யார் நீ வரலாற்றில் நீ யார் நாம் யார் தமிழர்கள் அறம் பொருள் இன்பம் நிபாரா மானம் அறம் வீரம் மூன்றும் உயிரென்று வாழ்ந்த மரவர் கூட்டம் நாம் மானத்து காக்க உயிரையே விட்டவர்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மரவர்கள் கடல் பட கடந்து படை பல நடத்தி உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்பை வென்று உலகத்தின் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவிய அருண்மொழி சோழன் அரசேந்திரனின் வாரிசுகள் பல்வேறு நாட்டை வென்றான் எந்த இன மக்களையும் அடிமைப்படுத்தி நமது முன்னவர்கள் ஆண்டதில்லை ஏன் தமிழனின் மாண்பு வரலாற்றில் செய்தி இல்லை தமிழர்கள் இந்த நாட்டு மக்களை இந்த இனத்தின் மக்களை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள் என்ற செய்தி எங்காவது உண்டா இல்லை பிறகு எங்களை சிங்களவன் அடிமைப்படுத்தி ஆள நினைத்தால் விடுவதற்கு இவர்கள் என்ன பூனையா எளியா புலிகளடா ஒரு பெருமை மிக்க பேரினத்தின் மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து சொந்தங்களே மூவேந்தர்களின் வாரிசுகள் சேர சோழ பாண்டியனின் பரம்பரையில் வந்தவர்கள் முள்ளிவாய்க்கால் குள் முடங்கிய நாள் இன்றுதான் உலகாண்ட பேரினத்தின் மக்கள் ஊரெல்லாம் ஓடி ஓடி ஒண்டி திரிந்தது இப்போதுதான் இக்காலகட்டத்தில் தான் கடாரம் கொண்டவன் அவனுடைய பேரனும் பேத்திகளும் அதே நாட்டில் கடலுக்குள் கப்பலில் இருந்து கரையிறங்க முடியாமல் தத்தளித்து நின்றதும் இன்றுதான் பச்சிலங் குழந்தைகள் பால்குடி மறவாத எமது பிஞ்சுகள் பாஸ்பரஸ் குண்டுகளுக்கு செத்து கருகியதும் இன்றுதான் கோட்டை ஆண்ட இனம் கொத்து கொத்தாக கொத்தனை குண்டுகளுக்கு செத்ததும் இன்றுதான் இன்றுதான் ஈக்கும் எறும்புக்கும் இரக்கம் காட்டியவன் ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிருக்கு என்ற மறைமொழி தந்தவனின் வாரிசுகள் வள்ளுவ பெருமகனான பேரனும் பேத்திகளும் ஈவு இரக்கமின்றி கொல்லப்பட்டதும் இன்றுதான் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகள் காக்கை குருவி எங்கள் சாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி மயிலுக்கு போர்வை முள்ளைக்கு தேர் காரணம் உயிர்மை நேயம் உயிர்மை நேயம் கொண்ட நம் முன்னவர்கள் அவர்களின் உயிர்கள் அவர்களின் வாரிசுகளின் பிள்ளைகளின் உயிர்கள் பறிக்கப்படும் போது கூட நேசிக்க இல்லை இதுதான் கொடுமை ஆதி பகவன் முதற்றே உலகு யாதும் ஊரே யாவரும் கேளி உலகு உலகு கம்பன் கபிலன் இளங்கோ வள்ளுவன் எல்லோரும் உலகம் தழுவியே வாடினான் யாதும் ஊரே யாவரும் உலகம் நேசித்து நின்ற இனத்தின் மக்களை நேசிக்க உளவின் உலகில் ஒருவனும் இல்லை என்னரும் சொந்தங்களே என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் அழுகும் இந்த உலகில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் தமிழன் மண் அழுகும் இந்த தமிழ் மண் அழும் அழுதிருக்கிறது ஆனால் என் மண்ணும் மக்களும் மரணிக்கும் போது உலகில் ஒருவன் கூட அழவில்லை இதுதான் வரலாற்றில் பெருந்துயரம் துயரம் பெருங்கொடுமை பெருங்கொடுமை எமக்காகவும் பேசுங்களேன் என்று ஈழத்து பாவிந்தன் புதுவை ரத்தனதுரனின் குரலில் அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்தீர்கள் நம் பிள்ளைகள் எப்படி உடல் சிதறி கிடந்தார்கள் என்று பதுங்கு குழிகளே உயிரை பாதுகாக்க பதுங்கிய குழிகளே நம் மக்களுக்கு புதைகுழியாக மாறினது பெருங்கொடுமை ஈழத்தாயின் மடியில் முழுக்க முழுக்க ரத்தமும் கண்ணீரும் சுமந்து பிரசவித்த அவளே தன் வயிற்றுக்குள் தன் பிள்ளைகளெல்லாம் வாங்கி கொண்ட பேரவளம் இந்த நூற்றாண்டில் நிகழ்ந்து விட்டது கேட்க நாதி கிடையாது மாட்டுக்கு நீதி சொன்ன மனு மணிநீதி சோழனின் வாரிசுகளுக்கு உலகில் நீதி சொல்ல நாதி கிடையாது